வணக்கம், நான் Ettiyappa cholan. முடித்து வைக்கப்பட்ட அமைச்சருடைய வழக்கு, உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. எந்த வழக்குன்னு பார்க்கலாம், என்ன உத்தரவுன்னு பார்க்கலாம். உச்சநீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு நீதியரசர் ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் என்ன உத்தரவை பிறப்பித்தாரு, அவர் தாமாக முன் வந்து எடுத்து விசாரித்த வழக்குல என்று ஒட்டுமொத்தமா பார்க்கலாங்க. என்ன உத்தரவு என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த வழக்கினுடைய வரலாறு கொஞ்சம் பார்க்கலாமே. அமைச்சர் K K S S Ramachandran அவர்களாக இருந்தாலும் சரி, அமைச்சர் Thangamthennarasu அவர்களாக இருந்தாலும் சரி, முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களாக இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வம், வளர்மதி இது போன்றவர்களுடைய வழக்காக இருந்தாலும் சரி, ஊழல் புகார்லையும் சரி, அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்தார் என்ற போர்வையிலும் சரி, கீழமை நீதிமன்றத்தில் விசாரணைகள் நடந்தது. அந்த விசாரணையை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு போதிய ஆதாரம் இல்லை என்று சொல்லிட்டு அந்த வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டது. இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டது தொடர்பாக எம்பி எம்எல்ஏக்கள் வழக்குகளை விசாரிக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்தில் இருந்த ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் அந்த வழக்குகளுடைய தீர்ப்புகளை அலசுகின்றார். அந்த தீர்ப்பை பார்த்த பிறகு அவர் அதிருப்தி அடைகின்றார். அதிருப்தி அடைந்த பிறகு நீதித்துறையின் மீது நம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்றால் இந்த வழக்குகளை மீண்டும் எடுத்து விசாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, குறிப்பா பொன்முடி வழக்குல அந்த தீர்ப்பை பார்த்த பிறகு எனக்கு நான்கு நாள் தூக்கம் வரல, மனசு உறுத்தி கொண்டே இருந்தது என்ற கருத்தெல்லாம் தெரிவித்தாரு. அதற்கு பிறகு நாம சொன்ன அத்தனை பேருடைய வழக்குகளும் தாமாக முன் வந்து ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் விசாரித்தாரு. ஆனா இந்த வழக்குக்கு தடை விதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லிட்டு நாம சொன்ன நபர்கள் எல்லாம் ஒவ்வொருத்தராக உச்சநீதிமன்றத்தை நாடினாங்க. என்ன சொல்லி நாடினாங்க அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, கீழமை நீதிமன்றத்துல இருதரப்பு வாதத்தையும் கேட்ட பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கு இல்லையா, அதனுடைய கருத்தையும் கேட்ட பிறகுதான் இந்த வழக்குல தீர்ப்பு வழங்கப்பட்டு நாங்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறோம். ஆனா இந்த தீர்ப்புல தவறு நடந்திருப்பதாக முன்முடிவுக்கு அவர் வந்துடுறாரு. அப்படி தானா முன்முடிக்கு வந்தவர் இந்த வழக்கை எடுத்து விசாரிச்சார்னா அது நியாயமா நடக்குமா? இவங்க குற்றவாளி தான், ஆனா தீர்ப்பின் அடிப்படையில இவங்க நிரபராதி என்று நிரூபிக்கப்பட்டு வெளியே வந்திருக்காங்க. அந்த தீர்ப்புல அதிருப்தி அடைந்திருக்கிறாரு அவரு அப்படின்னா இவர் விசாரித்தாருன்னா எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லாம வெளிப்படையா விசாரிப்பாரா? அதனால இவர் விசாரிக்க கூடாது என்று சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா போனாங்க. ஆனா அன்றைய காலகட்டத்துல உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதியரசர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலத்துல இப்படி ஒரு நீதியரசரா முடித்து வைக்கப்பட்ட வழக்குகளை தானாக எடுத்து விசாரிப்பதா இருந்தாலும் சரி, முன்னாள் அமைச்சர்கள் இன்னாள் அமைச்சர்கள் விடுதலை செய்யப்பட்டதை தீர்ப்பை படித்து பார்த்து அதிருப்தி அடைந்து அந்த வழக்குகளை விசாரிப்பதாக இருந்தாலும் சரி, இன்றைய காலகட்டத்தில் யாரும் செய்ய மாட்டாங்க. அப்படி ஒருத்தர் செய்யறாருன்னா என்னுடைய பாராட்டை தெரிவித்துக்கிறேன். ஆனந்த் வெங்கடேஷ் போன்றவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனால் அனுப்பப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு எடுத்து விசாரிப்பதற்கு நன்றி தெரிவிக்கிறேன் என்று சொல்லிட்டு மேல்முறையீட்டுக்கு போனவங்களுடைய வழக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடியாச்சு. மீண்டும் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களும் திடீரென மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு மாற்றப்பட்டார். ஏன்னா வழக்கமாக மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து அப்படி மாற்றப்படுவது வழக்கம்தான். உடனடியாக முன்னாள் அமைச்சர்கள் இன்னாள் அமைச்சர்களுடைய வழக்குகளை பொறுத்த வரைக்கும் நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் விசாரித்தார்கள். அப்படி விசாரிக்கின்ற பொழுது மூன்று மாத காலம் முடிந்து போய் சென்னை ஹைகோர்ட்டுக்கு ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் திரும்பினார். அப்படி திரும்புகின்ற போது ஏற்கனவே எம்பி எம்எல்ஏ வழக்கை விசாரித்துக் கொண்டிருந்த ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் நீங்களே அதை விசாரிக்கலாம் என்று நீதியரசர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த பிரிவை ஒதுக்கி அவருக்கு அனுமதி அளித்தார். அதனால ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் தாமாக முன்வந்த வழக்கை தொடர்ந்து விசாரித்துக் கொண்டே இருந்தார். அந்த தருணத்துல தான் K K S S R Ramachandran அவர்களாக இருந்தாலும் சரி, அதோட தங்கம் தென்னரசு அவர்களாக இருந்தாலும் சரி, மீண்டும் உச்ச நீதிமன்றத்தை நாடுறாங்க. என்ன சொல்லி நாடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் தாமாக முன் வந்து வழக்கை விசாரிப்பதற்கு முன்பாக தலைமை நீதியரசர்கிட்ட அனுமதி வாங்கணும். ஆனா ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் தலைமை நீதிபதிக்கு இந்த வழக்கெல்லாம் நான் எடுத்து விசாரிக்கிறேன் என்று சொல்லி கடிதம் எழுதிவிட்டு தலைமை நீதிபதி அவர்கள் இந்த கடிதத்தை பார்ப்பதற்கு ஒரு நாளைக்கு முன்பாகவே விசாரணையை தொடங்கிட்டாரு. ஸோ தலைமை நீதியரசர்கிட்ட அனுமதி பெறவில்லை. அனுமதி வாங்காம இவர் விசாரிப்பது உச்ச நீதிமன்றத்தினுடைய அல்லது உயர் நீதிமன்றத்தினுடைய நடைமுறையை மீறுவது போல் இருக்கிறது. அதனால் இந்த வழக்குக்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க. அப்படி உச்ச நீதிமன்றத்துக்கு போகின்ற போது அந்த வழக்கு விசாரணை ஏற்கனவே வந்தது. அப்படி விசாரணைக்கு வருகின்ற போது உயர் நீதிமன்றத்தினுடைய பதிவாளரை பொறுத்த வரைக்கும், ஆமாங்க, ஆனந்த வெங்கடேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் கடிதம் எழுதினாரு. அந்த கடிதம் உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதியரசர் கையில கிடைச்சது. அவர் பிரிச்சு படிப்பதற்கு முன்பே ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் விசாரணை தொடங்கிட்டார் என்பது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு உயர் நீதிமன்றத்தினுடைய பதிவாளர் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் தகவலும் தெரிவித்தார். பிறகு இந்த வாதங்களை கேட்ட பிறகு அந்த வழக்கை இன்றைக்கு தள்ளி வச்சாங்க. இன்றைய தினத்துல வந்து ரிஷிகேஷ் அமர்வானது நம்ம அமைச்சர் தங்கம் தென்னரசு கிட்டயா இருந்தாலும் சரி, K K S S R Ramachandran அவர்கிட்டயா இருந்தாலும் சரி, சில கேள்விகளை கேட்டாங்க. இந்த வழக்கை அவர் ஏன் விசாரிக்க கூடாதுன்னு சொல்றீங்க? அவர் எம்பி எம்எல்ஏக்களுடைய வழக்குகளை விசாரிக்கக்கூடியவர் தானே, ஊழல் வழக்குகளை விசாரிக்கக்கூடியவர் தானே. அப்படி இருக்கும்போது அவர் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன முகாந்தாரம் இருக்கிறது அப்படின்னு கேட்கும்போது, விசாரிக்கட்டும், இல்லைன்னு சொல்லல, ஆனா தலைமை நீதியரசர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒப்புதல் வழங்கணுமே அப்படின்னு சொல்லும்போது நீதியரசருடைய அமர்வானது அமைச்சர்கிட்ட என்ன கேள்வி கேட்டுச்சுன்னா, இந்த வழக்கு விசாரணையை பொறுத்த வரைக்கும் முதல் கட்டத்துல தான் இருக்குது, உங்களுக்கு எதிராக எந்த ஒரு உத்தரவும் நீதியரசர் இன்னும் பிறப்பிக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது எதற்காக நீங்க உச்ச நீதிமன்றத்தை நாடி வரணும்? இந்த வழக்கு விசாரணையானது தொடர்ச்சியாக நடக்கலாமே, நடந்து என்ன உத்தரவு பிறப்பிக்கின்றார்களோ அந்த உத்தரவை பார்த்து விட்ட பிறகு உங்களுக்கு அதனால் பாதிப்பு இருந்தால் நீங்க உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கலாமே. அப்படி இருக்கும்போது உத்தரவு எதுவும் பிறப்பிக்காத போது இப்போதான் முதல் அமர்வு அமர்ந்து உங்ககிட்ட பிரிமிலியர்ல இருக்கின்ற விசாரணைக்கு உச்ச நீதிமன்றம் வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க, எந்த ஒரு வழக்கு விசாரணையா இருந்தாலும் சரி ஒரு ப்ரொசீஜர் இருக்க வேண்டாமா, தலைமை நீதியரசர்கிட்ட அனுமதி கேட்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கின்ற பொழுதே சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து தலைமை நீதியரசர் சார்பில் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஆனந்த வெங்கடேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் தலைமை நீதியரசர்கிட்ட அனுமதி வாங்கிய பிறகுதான் விசாரித்தார் அப்படின்ற தகவலானது பகிர்ந்து கொள்ளப்பட்டது. பிறகு தொடர்ந்து விசாரணை நடந்தது. பிறகு விசாரணையுடைய முடிவில் உச்ச நீதிமன்றமானது சில அதிரடியான உத்தரவுகளை பிறப்பித்தது. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அவர்களே இந்த வழக்கில் முடிவெடுக்கலாம் என்று அதிரடியான உத்தரவை உச்ச நீதிமன்றமானது பிறப்பித்திருக்கிறது. அந்த உத்தரவுடைய விரிவாக்கம் என்னன்னா, ஆனந்த வெங்கடேஷ் அவர்களே வந்து இந்த வழக்கை எடுத்து தொடர்ச்சியாக விசாரிக்கலாம், இல்ல வேற ஒரு நீதியரசருக்கு மாற்றலாம், இல்ல கீழமை நீதிமன்றமானது அலசி ஆராய்ந்து அதற்கு பிறகு தீர்ப்பு வழங்குனதுனால ஒரு நீதிபதி கூட இல்லாம இன்னும் இரண்டு நீதியரசர்கள் கொண்ட அமர்வுகளை கூட இந்த வழக்கை விசாரிக்கலாம், இல்ல இந்த வழக்கு தேவையில்லை ரத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் நினைத்தார்னா இது தேவையற்ற ஆணி என்று சொன்னார்னா அந்த வழக்கை தள்ளுபடியும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமானது அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதுவும் இல்லாம நாங்க பிறப்பித்த உத்தரவானது இந்த வழக்குல எந்த விதத்திலும் தெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. எங்களுடைய எண்ணம்லான்னு கேட்டீங்கன்னா, ஆண்டாண்டு காலமாக ஒரு நீதிமன்றத்தில் ஒரு மரபு இருக்கின்ற போது அந்த மரபை கடைபிடிக்க வேண்டும் என்பதனால தான் ஆனந்த வெங்கடேஷ் நீதியரசர் அவர்களுடைய தொடர்புடைய வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதியரசர் அவர்களே வந்து விசாரிக்கலாம்னு சொல்றோம் அப்படின்னு நீதியரசர்கள் வந்து சொன்னாங்க. இல்லப்பா, உண்மையாகவே வந்து தாமாக முன் வந்து வழக்கை எடுத்து விசாரிக்கின்ற பொழுது தலைமை நீதியரசர்கிட்ட அனுமதி வாங்கணுமா, அப்படி ஒரு சட்டம் இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி ஒரு சட்டமெல்லாம் இல்லை. ஆனா இனிமே உச்ச நீதிமன்றமானது இது மாதிரியான ஒரு சட்டத்தை ஏற்றலாம், இல்லை வழிகாட்டுதலை இனி செய்யலாம். ஒரு மரபு தான். ஒரு நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் அவர்கள் தான் நீதிபதிகளுக்கான வழக்குகளையே பிரித்து கொடுக்கிறார் மற்ற வழக்கில். அதே மாதிரி தாமாக முன்வந்து எடுக்கின்ற வழக்கிலும் சரி அப்படிதான் வந்து வழக்குகளை பிரித்து கொடுப்பாங்க. ஆகையினால மரபு அடிப்படையில தானே வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட அனுமதி வாங்கணுமே என்று சட்டமெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லை. அதுவும் இல்லாம ஒரு நீதியரசரை பொறுத்த வரைக்கும் தன்னிச்சையாக வந்து தன்னுடைய விசாரணை எல்லையை நிர்ணயிச்சுக்க கூடாது. நான் இந்த வழக்கை எடுத்து விசாரிப்பேன், அந்த வழக்கு விசாரணையானது இவ்வளவு தூரம் நடக்கும், இவங்கெல்லாம் வந்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு தலைமை நீதியரசருடைய அனுமதி இல்லாம தன் வழக்கினுடைய விசாரணை எல்லைகளை அவங்களே தீர்மானித்துக் கொள்ளக்கூடாது. அது மரபும் இல்லை. அதனால எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் சரி தலைமை நீதியரசர் அவர்கள் தான் ஒப்புதல் அளிக்க வேண்டும். ஏற்கனவே தலைமை நீதியரசர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை விசாரிக்கலாம் என்று அனுமதி அளித்து விட்டாருங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது அது நிஜமானது தான். ஏன்னா தாமாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கிறார் ஆனந்த வெங்கடேஷ். ஆனா திடீரென மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு மாத்துறாங்க. திரும்பி வருகின்ற போது இந்த வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதியரசர் அவர்கள் மீண்டும் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள்கிட்ட தான் கொடுக்குறாங்க. ஆகையினால சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள்கிட்ட இந்த வழக்கை ஒப்படைத்திருக்கின்றார். அதனால இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக ஆனந்த வெங்கடேஷ் அவர்களே விசாரிக்கலாம். ஆனால் உச்சநீதிமன்றமானது பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்திருப்பதும், தலைமை நீதியரசர் அவர்களே இதுக்கு முடிவெடுத்துக்கலாம் என்று அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருப்பதும் இந்த வழக்குல மாற்றம் வரும் என்று தான் சொல்றாங்க. அந்த வழக்குல இன்றைக்கு இறுதி விசாரணை நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. அந்த தருணத்துல நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கிட்ட அமைச்சர்களுடைய தரப்புல வந்து ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டது. நாம் எப்படி இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கிறோமோ அதே மாதிரி இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்திலும் இன்றைக்கு விசாரிக்கிறாங்க. அதனால உச்ச நீதிமன்றத்தினுடைய விவரம் என்னன்னு தெரிந்து கொண்ட பிறகு இந்த விசாரணையை தொடரலாம் அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பிக்கிறது, அந்த உத்தரவினுடைய முழு விவரத்தையும் படித்து பார்த்து விட்ட பிறகு இந்த வழக்கை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தலாம். அதனால இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் வருகிற ஏழாம் தேதிக்கு தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துடைய உத்தரவை விரிவாக படித்து விட்டு பிறகு நீங்களும் வாங்க நாமளும் விசாரிக்கலாம் அப்படின்னு தள்ளி வச்சிருக்காருங்க. அதனால அமைச்சருடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் ஆனந்த வெங்கடேசன் அவர்களே விசாரிக்க போறாரா, இல்லை இரு நீதிபதிகள் விசாரிக்க போறாங்களா, இல்லை உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் இந்த வழக்கு வேண்டுமா வேண்டாம் என்று முடிவு செய்யலாம் என்று சொல்லியிருப்பதனால இந்த வழக்கை தள்ளுபடி பண்ண போறாங்களான்னு தெரியல. ஆக மொத்தத்தில் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்கை இனி விசாரிக்க மாட்டார் என்றுதான் எல்லா மூத்த வழக்கறிஞர்களும் சொல்றாங்க. ஏன்னா மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு போயிட்டு வந்த பிறகு ஆனந்த வெங்கடேஷ் கிட்ட இந்த வழக்கை ஒப்படைச்சிருக்கலாம். ஆனால் இந்த வழக்கை விசாரிப்பதற்கு முன்பாக தலைமை நீதியரசர் கிட்ட வந்து அனுமதி வாங்கியிருக்கணும். அது வாங்கலை என்பதனால எப்போதும் சரி, உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபார்மேட் இருக்குன்னா அந்த ஃபார்மேட்டை ஃபாலோ பண்ணணும். அது சட்டமாக இருந்தாலும் சரி, மரபாக இருந்தாலும் சரி. ஏன்னா நீதியரசர்களே அந்த ஒழுங்கை கடைபிடிக்கலைன்னா அது தவறான முன் உதாரணமாயிடும். அதனால இந்த வழக்கு வேறு ஒரு நீதியரசர்கிட்ட போகும் என்பதுதான் எல்லோருடைய கருத்தாக இருக்கிறது. ஒரே ஒரு சின்ன குறிப்பு மட்டும் சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுறேங்க. அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, முன்னாள் அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, வளர்மதி அவர்களாக இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வம் அவர்களாக இருந்தாலும் சரி, இப்போ ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் எடுத்து விசாரிக்கின்றார் தெரியுமா? அந்த வழக்கை அரசியல் பூர்வமானது, திட்டமிட்ட சதி, அரசியல் பழி வாங்குவதால் போடப்பட்ட வழக்கை மீண்டும் எடுத்து விசாரிக்கின்றார். அதில் உண்மை கிடையாது. எங்களுடைய கௌரவத்துக்கும் எங்களுடைய கண்ணியத்துக்கும் எங்களுடைய பொது வாழ்க்கையை அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்கிறது. அதனால இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துக்கும் போகலை. அதே மாதிரி நீதியரசர் ஆனந்த வெங்கடேசன் அவர்கிட்டையும் கோரிக்கை வைக்கலைங்க. மொத்தத்தில் இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு ஆதாரம் இருக்கிறது, ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் எடுத்திருக்கிறாரு, அதனால தான் இவ்வளோ சிக்கல் தொடர்ந்து கொண்டு இருக்கிறதுங்க. சரி, பார்க்கலாங்க. ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் ஏழாம் தேதி என்ன முடிவெடுக்கிறார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படி அமைச்சர்கள் ஓரளவு தப்பிச்சிட்டாங்க என்பதுதான் என்னுடைய கருத்து. இல்லை சீனியர் வக்கீலுக்கு அதான் சொல்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.